நான் பட்ட கஷ்டத்துக்கு எனக்கு இது போதும்டா. எனக்கு இது வந்து கோடி ரூபாய் மாதிரி.
இதுட்டுமா?
போடா பாஸ் கானா வினோத்.
We could see கானா வினோத் அவங்க வந்துட்டு கேஷ் பாக்ஸ் எடுத்துட்டு பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியில வராங்க. So it is like 18 lakhs அப்படின்ற மாதிரி நேத்தில இருந்தே சோஷியல் மீடியால நியூஸ் வந்து வந்துட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கக்கூடாதோ அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபேன்ஸ், அவரோட ஃபேன்ஸ் வந்து நிறைய பதிவுகளை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. But it is official now. அவங்க வந்து கேஷ் பாக்ஸ் எடுத்துட்டு வெளில வந்திருக்காங்க. அவர் வந்து யோசிச்சோ அப்படி ஏதாவது எடுத்தாரா அப்படின்ற மாதிரி தெரியல. ப்ரொமோல பார்த்த வரைக்கும் அரோராவும் கானா வினோத்தும் கேஷ் பாக்ஸ் பக்கத்துல நின்னுக்கிட்டு வந்து ஒரு கேஷுவலான ஒரு கான்வர்சேஷன் வச்சுட்டு இருக்கும்போது ஸ்பான்டேனியஸா டக்குன்னு பாக்ஸ் எடுத்து கானா வினோத் அப்படின்ற மாதிரி அவரோட பேரை வந்து சொல்றாரு. ரொம்ப எமோஷ்னலா தான் இருந்துச்சு பிக் பாஸ் பேசுறதும். எல்லா ஹவுஸ்மேட்ஸும் வந்து அவரை தேத்திட்டு இருந்தாங்க. என்னவா இருந்தாலும் இதுக்கு மேல அவரோட ஃபியூச்சர் வந்து ரொம்பவே நல்லா இருக்கணும். சாதாரணமான ஒரு ஆளு, அவர் வந்து ஹர்ட் பண்றாரு, நிறைய பெரிய வார்த்தைகள் விடுறாரு, சில வார்த்தைகள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்லாம் இருந்தாலுமே வந்துட்டு அவரோட ஹியூமர் ஒரு பாயிண்ட்ல வந்து ஒரு ரொம்ப யதார்த்தமான ஒரு ஆள் அந்த மாதிரி தான் இருக்காரு. ஸோ அவரோட ஃபியூச்சர் வந்து நல்லா இருக்கணும். So we have to wait for என்ன நடந்தது அப்படின்றத கம்ப்ளீட்டா தெரிஞ்சுக்கிறதுக்கு. But one thing for sure, இன்னைக்கான எபிசோட் வந்து ரொம்ப ஒரு எமோஷனல் ஸ்ட்ரீமா தான் இருக்க போகுது.
நீங்க அழக்கூடாதுன்னு.
You won.
வினோத், யார் என்ன சொன்னாலும் well played. I love you too Vinod. இந்த லட்சங்கள் கோடிகளா மாறும் நாள் ரொம்ப தூரத்துல இல்ல.